நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தமிழகத்தில் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. அதோடு அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்கிறது. தமிழகத்தில் தற்பொழுது புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் ரேஷன் கார்டுதாரர்கள் தங்களுடைய கார்டு பயன்பாட்டில் உள்ளதா அல்லது நீக்கப்பட்டுள்ளதா என்பதை அப்டேட்டில் வைத்திருப்பது அவசியம். இதற்காக இகேஒய்சி அப்டேட்டை முடிக்க வேண்டும். இதற்கு முதலில் செப்டம்பர் வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது அக்டோபர் 31ஆம் தேதி வரை கால அவகாசமானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இந்த குறிப்பிட்ட நாளுக்குள் இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காவிட்டால் ரேஷன் கார்டுகள் செயலிழக்கக்கூடும். எனவே தமிழ்நாடு அரசின் டிஎன்பிடிஎஸ் இணையதளத்தில் இகேஒய்சி அப்டேட்டை சரிபார்த்து கொள்ள வேண்டும். மேலும் குறிப்பிட்ட நாளுக்குள் இகேஒய்சி சரிபார்ப்பை முடிக்காவிட்டால் ஏழை எளிய மக்களுக்கு பொருட்கள் வழங்குவதற்காக 6 மாதங்களுக்கு மேலாக செயல்பாட்டில் இல்லாத கார்டுகள் ரத்து செய்யப்படும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரேஷன் கார்டில் இகேஒய்சி அப்டேட்டை முடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி செப்டம்பர் இறுதி வரை கால அவகாசம் கொடுத்துருந்தாங்க. தற்பொழுது அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது அக்டோபர் 31ஆம் தேதி வரை இந்த கால அவகாசத்தை நீட்டிச்சிருக்காங்க. அதுக்குள்ள உங்களுடைய ரேஷன் கார்டுடைய இகேஒய்சியை அப்டேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து நீங்கள் ரேஷன் கார்டை வந்து கடந்த 6 மாதமாக பயன்படுத்தவே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கார்டுகள் ரத்து செய்யப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஸோ உடனே உங்களுடைய ரேஷன் கார்டுடைய இகேஒய்சியை அப்டேட் பண்ணிருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.